ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதியாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவங்களில் இப்போ நம்ம ஒரு புது அனுபவத்தை பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம். என்ன அனுபவம்? சந்தன பாதுகை. கனகம்மா ராமசாமின்னு ஒரு பெண்மணி. அந்த அம்மாவுக்கு என்ன ஆசை? ஒரு சந்தனத்தினாலான பாதுகை தயார் பண்ணணும்னு ஆசை. பாதுகைன்னா மரத்தில் கிடையாது, சந்தன மரத்தில் கிடையாது. சந்தனத்தை அரைச்சி, சந்தனக்கட்டை வாங்கி சந்தனக்கல்லில் சந்தனத்தை அரைச்சி அந்த சந்தன விழுதை சேகரித்து ஒரு தாம்பாளத்தில் எடுத்துன்னு போய் மகாபெரிவாட்ட கொடுத்து, Periyava உங்களோட ரெண்டு திருப்பாதங்களும் இதில் பதியணும் அப்படின்னு Periyava அந்த சந்தன குழம்பின் மேலே ஏறி நின்று அதை கொண்டு வந்து தன்னோட கிரகத்தில் வச்சு பூஜை பண்ணணும்னு இந்த அம்மாவுக்கு ஒரு ஆசை. ரொம்ப வித்தியாசமான ஆசை. இப்போ சந்தன பாதுகை இருக்குது. அதாவது பாதுகைகள் செய்வதற்கு சில மரங்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட சில மரங்கள் இருக்குது இல்லையா? அந்த மரம் கூட இந்த அம்மா ஆசைப்படலை. சந்தன மரம் ஆசைப்பட்டால் கூட ஈஸி. அது ஒரு சந்தன கட்டை, சந்தன மரத்தோட பீஸ் அதுக்கேற்ற போல் வாங்கி ஒரு நல்ல ஆசாரிக்கிட்ட கொடுத்து, இதெல்லாம் பண்ணுறவர்கிட்ட கொடுத்து இது போல் பண்ணி கொடுங்கன்னு சொல்லலாம். அது நியாயமானது. இந்த அம்மாவுக்கு ஆசையை பாருங்கோ, சந்தனத்தை அரைச்சி. இப்போ சந்தனத்தை அரைச்சி ஒரு கோவிலில் நம்ம கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அபிஷேகத்திற்கோ ஒரு சந்தன காப்பிற்கோ நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா ரொம்ப பக்தி ஸ்ரத்தையோட ரொம்ப மடியாக ஆச்சாரமாக கொடுக்கணும்.
ஒரு பகவானுக்கு சேரக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா அதில் ஆச்சாரம் அவசியம் இருக்கணும். இப்போ mahaperiyava சந்தன குழம்பின் மேலே நிற்கணும், சந்தன விழுதுகள் மேலே நிற்கணும், அரைச்ச சந்தனத்து மேலே நிற்கணும் அப்படின்னா இந்த அம்மா ரொம்ப பக்தி ஸ்ரத்தையோடு தயார் பண்ணி எவ்வளோ எவ்வளோ தேவைப்படும் பாருங்க, நிறைய தேவைப்படும், அரைச்சி இந்த அம்மா எடுத்துன்னு போகிறா காஞ்சிபுரத்துக்கு. காஞ்சிபுரமில் கலவை. இந்த இன்சிடெண்ட்டு ரா கணபதி நான் எழுதியிருக்கார். அவர் சொல்லுவார், இந்த சந்தன கலவையோட இந்த கனகம்மா ராமசாமி வந்தது கலவைக்கு அப்படிம்பார். கலவையில் mahaperiyava இருக்கார். கலவைக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, மகாபெரியவாளுடைய குரு பரமகுரு, இவா ரெண்டு பேரோட Adishtanam அங்கே இருக்குது. அதனால் மகாபெரியவாளுக்கு கலவை ரொம்ப பிடிச்ச இடம். கலவை அடிக்கடி mahaperiyava போவர், அந்த இடத்துல இருக்கிறது ரொம்ப பிடிக்கும் பெரியவாளுக்கு. இப்போ நம்மளே சொல்கிறோம் இல்லையா, நமக்கெல்லாம் ஒரு குரு வேணும், ஒரு குருவை பிடிச்சிக்கணும்னு சொல்கிறோம் இல்லையா. மகாபெரியவாளுக்கு குருன்னா எந்த அளவுக்கு இருக்கும் பாருங்க. அதனால் கலவைக்கு Periyava அடிக்கடி போவார். கலவையில் இந்த அம்மா இந்த சந்தனத்தை அரைச்ச சந்தனத்தை ஒரு பெரிய தாம்பாளம் மாதிரி ஒரு இடத்த ஒரு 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 தட்டில் வச்சு எடுத்துகிட்டு போய் க்யூவில் நிற்கிறா, வரிசையில் நிற்கிறா. பக்தர்கள் வரிசையாக போயின்னு இருக்கா. இந்த அம்மாவோட முறை வருது. Periyava என்னங்கிற, இந்த அம்மாவோட குடும்பம் mahaperiyava பக்தியில் அந்த அளவுக்கு ஊறின குடும்பம். இவ குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பேருமே பெரியவாளுக்கு நன்னா தெரியும், நன்னா தெரியும். அதனால் இந்த அம்மாவை பார்த்து விசாரித்து என்னன்னு Periyava கேட்கிறேன். இந்த அம்மா விஷயத்தை சொல்கிறாங்க, இதான் சந்தனம், இதில் உங்களுடைய திருப்பாதங்கள் பதியணும் Periyava அப்படிங்கிற. இப்போ சந்தனம் இருக்குது பார்த்தியில, சந்தனம்ங்கிறது குளிர்ச்சி, ரொம்ப குளிர்ச்சி. நம்ம திருப்பதியில், பழனியில் இந்த இடங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா இந்த மொட்டை அடிப்பில்லையா, நேர்த்திக்கடன் மொட்டை அடிப்பா. மொட்டை அடித்து முடித்த பிறகு தலையில் என்ன தடவுவா அப்படின்னா சந்தனத்தை தடவுவா. பார்த்துருக்கோம் இல்லையா? நம்மளே மொட்டை அடித்தோன்னா சந்தனத்தை தான் தடவுவா. என்ன காரணம் அப்படின்னா, அந்த கத்தியால் தான் ஷவர் பண்ணுவா, தலை முழுக்க ஷவர் பண்ணுவா. அப்படி பண்ணும்போது ஒரு எரிச்சல் தலையில் இருக்கும், ஒரு எரிச்சல் வந்து தலையில் இருக்கும். அந்த எரிச்சல் போகணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுவான்னா சந்தனத்தை தான் தலையில் தடவி விடுவான், அப்படியே தடவி விடுவான்.
இந்த சந்தனத்துக்கு குளிர்ச்சி அந்த தன்மை உண்டு. பெரியவாட்ட சந்தனத்தை கொண்டு வச்சுட்டு அந்த அம்மா இந்த சந்தனத்து மேலே Periyava ஏறி நிற்கணும். என்னத்தானே கால் பதியும். அந்த கால் பதிஞ்ச அந்த சந்தன கலவையை கொண்டு வந்து தன்னோட வீட்டில் வச்சு பூஜை பண்ணணும், தினமும் ஆராதிக்கணும்னு கனகம்மா ராமசாமிக்கு ஆசை. Periyava என்ன பண்ணுறார், ரொம்ப பக்தி சிரத்தையான குடும்பம், இந்த குடும்பத்திற்கு எத்தனை அனுகிரகம் பண்ணினாலும் அது தகும். Periyava தீர்மானிக்கிறார், அது தகும் அப்படின்னுட்டு. Periyava என்ன பண்ணுறாளாம், அந்த சந்தன கலவை மேலே ஏறி நிற்கிறார். ஏறி நிற்க ஆரம்பித்த உடனே இங்கே இருக்கிற பக்தாள்லாம் பார்த்து எல்லாம் கன்னத்தில் போட்டுக்கிறார். எத்தனை ஒரு பெரிய பாக்கியம் பாருங்கோ, இந்த அம்மா கொண்டு போன சந்தன கலவை மேலே Periyava தன்னுடைய திருப்பாதங்களை பதிச்சு Periyava அப்படியே நிற்கிற, தண்டத்தோடு நிற்கிற. அப்போ அங்கே கூடியிருக்கிற பக்தாளுக்கெல்லாம் என்ன தோணித்து அப்படின்னா, என்னடா அது Periyava நின்றுட்டே இருக்கா இந்த சந்தன கலவை மேலே, சந்தன குளிர்ச்சியாச்சே, இந்த குளிர்ச்சி Periyava கால் மூலமாக போய் உடம்பை பாதிக்குமே, இந்த Periyava அப்படியே நின்றுட்டு இருக்காளே, இந்த பெரியவாளுக்கு எதுவும் ஒரு குளிர்ந்த ஒரு கோல்டு அந்த மாதிரிலாம் எதுவும் வந்துடக்கூடாதுன்னு அவெல்லாம் கலவரப்படுறா. அங்கே இருக்கிற பக்தாள்லாம் கவலைப்படுறா. பரபிரம்ம ஸ்வரூபம் இதெல்லாம் யோசிக்குமோ? தன்னோட பக்தைக்கு ஆசீர்வாதம் பண்ணணும், தன்னோட பக்தை பிரியப்பட்டு இதை கொண்டு வந்துட்டா அப்படிங்கிறதுக்காக Periyava அது மேலே நிற்கிறார். இதன் தொடர்ச்சி என்ன அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.